ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி.
இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் எழுந்திரிச்சதும் வாசலில் கோலம் போட்டு சமையல் ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு எல்லாமே பூ போட்டு விளக்கு போட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரரோட அத்தையை வந்து தீபாவளிக்கு அன்றைக்கி கும்பிடுவோம். அதே மாதிரி இந்த வட்டம் எங்கள் வீட்டுக்காரரோட அம்மா வந்து தவறிட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களையும் அவங்க அப்பாவையும் நினச்சி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வட்டம் ரெடி பண்ணியிருந்தோம். எப்பயும் போல் புது ட்ரெஸ் எடுத்து சாமிக்கு முன்னாடி வச்சு படைச்சி சமையலும் ரெடி பண்ணி அதையும் சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி வைப்பாங்க. நாங்கள் அது மாதிரி தான் கும்பிட்டோம். சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எங்களுக்கு தீபாவளி சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் தீபாவளி எப்படி போச்சு, வீட்டில் என்னெல்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.